Hello friends, welcome to my channel. Today நம்ம மூன்று முடிச்சு சீரியலில் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. சூர்யா சுந்தரவல்லி கிட்ட நீங்கள் எப்படி நந்தினியை என்கிட்ட இருந்து பிரிக்கலாம்னு பார்த்தீங்க, நான் எவ்வளவு டைம் நந்தினி பற்றி கேட்டு நீங்கள் எதுவுமே சொல்ல மாட்டேங்கிட்டே என்கிட்ட இருந்து என்கிட்ட இருந்து போனையும் பிடுங்கி அவகிட்ட பேச விடாமல் பண்ணிட்டீங்க, நந்தினியையும் இந்த வீட்டை விட்டு துர போயிட்டான்னு சொல்லி என்னை ஏமாத்திட்டீங்கன்னு கேட்டுக்கிட்டு இருக்காங்க சூர்யா. அதுக்கு சுந்தரவல்லி அவள் பற்றி நீ எதுக்கு கேட்குற, அவளுக்கு உனக்கு என்ன சம்மந்தம்னு என்னென்னமோ கேட்குறாங்க. அதுக்கு சூர்யா அவளுக்கு எனக்கு என்ன சம்மந்தமாக கேட்குறீங்க, அவள் என் பொண்டாட்டி, எதுக்கு என்கிட்ட இருந்து பிரிக்கணும்னு பார்க்குறீங்கன்னு கேட்குறாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு இந்த ஒரே வீட்லேயும் என்னையையும் நந்தினியையும் ஒன்றா வச்சு ஆனால் பார்க்க விடாமல் ஃபோன் பேச விடாமல் பண்ணிட்டீங்க, அப்பா கூடயும் காண்டாக்ட் பண்ண முடியாமல் அப்பாவும் மீட்டிங்கில் இருக்கிற எவ்வளவு கதைகள் சொல்லி என்னை ரொம்பவே ஏமாற்றிட்டீங்க, எவ்வளவு நாடகம்னு என்று சூர்யா கேட்குறப்போ சுந்தரவல்லி அதுக்கு எதுவுமே பதில் பேசாமல் அமைதியாகவே இருக்காங்க. சுந்தரவல்லி சூர்யா கிட்ட அவள் இந்த வீட்டுக்கு மருமகளாகவும் உனக்கு பொண்டாட்டியாக இருக்கும் எந்த தகுதியும் கிடையாது, எதுக்கு நீ அவ கூட இருக்கணும்னு ஆசைப்படுறேன்னு கேட்கும்போது சூர்யாவுக்கு கோபம் வந்து அவளுக்கு நீங்கள் மாமியாராக இருக்க என்ன தகுதி இருக்குன்னு பதிலுக்கு பதில் கேட்டுக்கிட்டே இருக்காரு. அதுக்கு சுந்தரவல்லியால் எதுவுமே பதில் சொல்ல முடியாமல் ரொம்பவே பொறுமையாக போயிட்டுருக்காங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு சூர்யா எனக்கு இப்போது என்னோடய ஃபோன் இங்கே வேணும், இல்லைன்னா இந்த வீட்டில் இருக்கிற எல்லா பொருளையும் உடச்சி தூக்கி எரிஞ்சிருவேன்னு சொல்கிறாங்க. அதுக்கு சுந்தரவல்லி நீ என்ன வேணால் பண்ணிக்கோ, ஆனால் நான் ஃபோன் மட்டும் உனக்கு கொடுக்க மாட்டேன்னு ரொம்பவே பயங்கரமாக பேசிகிட்ருக்காங்க. அதுக்கு சூர்யாவும் ஒன்று ரெண்டு மூணு நாலுன்னு பத்து வரைக்கும் என்றாங்க. ஆனால் சுந்தரவல்லி ஃபோனை கொடுக்க மாட்டேங்கிறாங்க. ஆனால் சூர்யா எல்லா பொருளையும் உடைக்கிறதுக்கு முயற்சி பண்ணிகிட்டு இருக்கும்போது அவங்க தங்கச்சி ரொம்பவே பயந்து போய் ஃபோனை கொடுத்துட்றாங்க. ஃபோனை கொடுத்த உடனே சூர்யா எடுத்துகிட்டு அவங்க ரூமுக்கு நந்தினியை கூப்பிட்டுட்டு போயிடுறாங்க. அங்கே அப்போது போகிறதுக்கு முன்னாடி சுந்தரவல்லி கிட்ட நந்தினிக்கு என்ன தகுதி இல்லை இருக்கான்னு கேட்டிங்கல்ல, அவளை எல்லா விதத்திலையும் எல்லா சமயத்துலேயும் அவள் ஒரு தகுதியுள்ளவளாக மாற்ற போகிறேன், அவளுக்கு அறிவு அழகு அந்தஸ்து எல்லாமே கொடுக்க போகிறேன், அதோடு சேர்ந்து உங்களுக்கு ஒரு கிஃப்ட்டும் கொடுக்குறேன், நந்தினியை என்கிட்டேருந்து பிரிக்க பார்த்தீங்கல்ல, எவ்வளோக்கு எவ்வளோ என்னை பிரிக்க பார்க்குறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ அவளோட எனக்கு நெருக்கமாக இருக்கணும்னு ஆசையாக இருக்குது. இனிமேல் அவள் நான் போகிற ஆஃபீஸ் வீடு சாப்பிட்றப்போ எல்லா டைமும் என் கூடவே அவள் இருப்பாள், இருபத்தி நாலு மணி நேரமும் என் கூட மட்டும்தான் இருப்பாள், இந்த வீட்லேயும் இருப்பாள், என்னோடய ஆஃபீஸ்லேயும் இருப்பாள், என்னோடய கார்லேயும் வருவாள், என் கூட சாப்பிடுவாள், எல்லா விஷயத்தையும் ஷேர் பண்ணிக்குவான்னு சொல்லும்போது சுந்தரவல்லிக்கு கோவத்தை அடக்க முடியல, என்ன செய்கிறதுனே தெரியல. ஆனால் சூர்யா இதையெல்லாம் நான் சரியான பதிலடி கொடுத்துட்டு அவங்க ரூமுக்கு நந்தினியை கூட்டிகிட்டு போயிடுறாரு. அப்போ அவங்க அம்மா, சூர்யாவோட அக்கா, மாமா, அவங்க தங்கச்சி சுரேகா எல்லாருமே என்னம்மா இவன் இப்படி பண்ணுறான், நம்ம என்ன செய்கிறது, நம்ம எவ்வளவு தான் அடி கொடுத்தாலும் அந்த நந்தினி ஒவ்வொரு இதுலேயுமே அவள் வந்துட்டு ஜெயிச்சுட்டே போகிறான், நம்ம பின்னோக்கி போயிட்டே இருக்கு, நமக்கு என்ன செய்கிறதுனே தெரியலன்னு எல்லாருமே சேர்ந்து புலம்புறாங்க. சரி விடு பார்த்துக்கலாம், அவள் எவ்வளோ நாள் இந்த வீட்டில் இருந்து இந்த வீட்டையும் ஆளை பார்க்க ஆள போகிறா, நான் பார்த்துறேன்னு சுந்தரவல்லி ரொம்பவே கோவமாக இருக்காங்க. அப்போது ரூமில் நந்தினியை பார்த்து சூர்யா நீ எதுக்கும் பயப்படாத நந்தினி, நான் உனக்கு இருக்கேன்னு சொல்கிறாங்க. அதுக்கு நந்தினி, என்ன சார் நீங்கள் என்னென்னமோ சொல்கிறீங்க, எனக்கு ரொம்பவே பயமாக இருக்குது, நான் எப்படி இதெல்லாம் சமாளிக்க முடியும் சாதிக்க முடியும்னு கேட்கும்போது, நான் உனக்கு கூட இருக்கேன்ல, உன்னால் எல்லாமே முடியும், நான் உனக்கு எல்லாமே சொல்லிக் கொடுக்குறேன், எப்படி நடந்துக்கணும்னு பார்த்து சொல்லித்தரேன். இனிமேல் இந்த சமயக்காரி வேலைக்காரின்னு தோட்டத்துக்காரின்னு அந்த இதில் இல்லாமல் நீ என் பொண்டாட்டியாக இந்த வீட்டு ராணியாக வாழ ஆரம்பிக்க பாரு, நான் உனக்கு எல்லாமே கற்றுக் கொடுக்குறேன், நீ இனிமேல் என் பேச்சை மட்டும் கேளுன்னு சூர்யா நந்தினிக்கு அழகாக ஒரு ஆறுதலும் சொல்கிறாரு. அப்படியே ஒரு லவ் மூடாகவும் ஸ்டார்ட் ஆயிருக்கு. இந்த தகவல் பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.